இந்த மாதிரி ஒவ்வொரு நாயன்மாருக்கும் ஒவ்வொரு வரலாறு. யாராவது அதனால வந்து இந்த இயற்பகை நாயனாரை பற்றி கொஞ்சம் தெளிவாக சுருக்கமாக. இந்த இயற்பகை நாயனார் வந்து சிதம்பரத்துக்கு பக்கத்தில் அதாவது சிதம்பரத்துக்கு தூரத்தில் காவேரி பூம்பட்டினம். இன்னைக்கு வந்து அது பூம்புகார்னு சொல்றாங்க. அன்னைக்கு காவேரி பூம்பட்டினம். இந்த காவேரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர். சாதாரணமாக ஒரு வணிகர் குடும்பத்தில் பிறந்தவர். அவர் ஒரு சிவன் அடியார். அந்த சிவன் மீது ரொம்ப பக்தி கொண்டவர் இந்த இயற்பகை. அப்போ அந்த வர்ற வருமானத்தில் சிவன் அடியார்களுக்கு சிவ தொண்டு புரிந்தவர். அந்த அளவுக்கு அவர் வியாபாரத்தில் வளர்ச்சி அடைய அடைய அந்த தொண்டு வந்து அதிகமாக. அப்போ ஒரு நாள் வந்து இவர் என்னடா வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறான், எல்லாமே கடவுள் எல்லா
எட்டாய் கண்ணிறைந்து விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதவனை என்றெழுந்து பொல்லா வினையே போலுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பொருளாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கண
ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் ஏல விழித்தவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதென்று எமக்கில்லையேல் அதுவோ உன் திண்ணருள் ஆவடுதுறையனே. பேரிடர் பெருகியோர் விரிவரினும் சீருடைகள் அலால் சிந்தை செய்யே. உன்னினும் பதிப்பினும் உறங்கினும் அடியால் அரற்றாது என்னா புத்தருஞ்சமயரும் புறநகைக்க பத்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே, இதுவோ எமையாள ஈவதென்று எமக்கில்லையே. மெய்யையே திருமேனி வெளிப்படா நிற்க வெகுண்டெழுந்ததாதைத்தான் வலிவினால் எறிந்த அம்மையான் நச்சந்து பெருமானுக்கு அடியே.
திருமேனி வழிபடா நிற்க அம்மையான் அடிச்சான்ற பெருமானுக்கு அடியே.
கைதெளிந்த பரிசிலையான் கலிகம்பன் கலியன்
நாடுடைய சிவனே, நாட்டவர்க்கும் இறைவா, நாடுடைய சிவனே, நாட்டவர்க்கும் இறைவா,
வளச்சுற்று வரியருக்கும் அடியார்க்கு அடியேன். ஐந்தடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன் அடியேன்.
வைணவ.
பிறை கொண்ட நிந்தையான் மேல்வெளி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியார்க்கும் அடியே.
நீர்சீர் நெடுமாறன் அடியார்க்கும்
புடை சூழ்ந்த பொழில்கள் மேல் அழகாட ஆடி உன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே.
கருளில் அம்மானுக்கானே.
அம்மானுக்கானே. மன்னிய சீர்மறைநாவன்
இது வந்து கருமுதல் திருவரை பதிகம். நம்ம எப்படி பிறந்தோம், எப்படி வளர்ந்தோம், எப்படி நம்ம இருக்க போறோம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய, எப்படி வளர்ந்தாங்க அப்படிங்கிறது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. ஆனா இதை எழுதுனது யாருன்னு கேட்டா சிவபெருமான். அவரே நீ எழுதுனதை வந்து நான் எழுதிட்டேன், நீ பாடுனதை வந்து நான் எழுதிட்டேன், காது கொடுத்து கேட்க முடியல என்னால, திரும்பி நோக்கா பாடு அப்படின்னு சொன்னதுனால பாட்ட லைனா மட்டும் படிக்கணும்.
பத்தராய் பணிவார்கள் எல்லோர்க்கும் அடியே.
பத்தர்னா பத்தர்னா யாரு உத்ராஜம் போட்டு திணூர் நெத்தி நிறைய பூசி இருந்தா பட்டை அடிச்சுட்டு போறான்டா ஊரை ஏமாத்துறான், அந்த வார்த்தை சொல்றவங்களுக்கு வினை வரும்.
பரமனை பாடு
தெரியாம சொல்லி இருந்திருக்கலாம், தெரிஞ்சு நம்ம அந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னோம்னா அந்த பட்டையை போட்டுட்டு போறான்டா அப்படிங்கிற வார்த்தையே வினை வார்த்தை, மறுபிறவி உழவு.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியே.
சும்மா இருக்க நேரத்துல மத்தவங்களை பத்தி யாரு உத்ராஜம் போட்டு யாரு வந்தாலும் உத்ராஜம் போட்டு இன்னைக்கு ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும் யார் ஏமாத்துறவங்க. ஆனைக்கால் ஒரு நாள் போங்க, திரு ஆனைக்கால் போங்க, அங்க போனீங்கன்னாவே சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லிக்கிட்டு இருக்க உங்க வினை பயன் கழியும். அடுத்த பேர் கல்லு வந்து இந்த கல்லை வந்து அடிக்காம பதிச்சுட்டாங்க. இந்த கல்லை அடிக்காம பதிக்கும் போது இது மிதிப்படுது. அடிச்சு உதச்சு மிதிச்சு சிலையா செஞ்சு வைக்கிறாங்களே, அது எங்க வைக்கிறாங்க? கையெடுத்து கும்பிடப்படுது. அப்ப நமக்கு புழிஞ்சு எடுக்கிறாரு, அவனால சிவனை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றது எல்லாமே பொய்யான ஒரு விஷயம். சிவனை கும்பிடாம இருக்கிறத நமச்சிவாயன்னு இந்த வார்த்தை, சுவாய நம நமச்சிவாய இந்த வார்த்தையை சொல்லலைன்னா இந்த பிறவி இல்லை, பிறவி வேஸ்ட், பிறவி வேண்டாம். நாயன்மார்களை வணங்கிட்டு தான் சிவபெருமானை பார்க்கணும். அப்படி இவரை வணங்காம நீங்க போனீங்கன்னா சிவபெருமானை ஏத்துக்க மாட்டாரு. அவருடைய நகத்தை பார்க்கிற யோக்கியத்தை கூட நமக்கு கிடையாது. ஆனா நம்ம இவங்க 63 நாயன்மார்களையும் நம்ம வணங்கணும். இவங்களை வணங்கி நால்வர் பேரை நால்வரை தொட்டு வணங்கி தொடாம அவங்களுக்கு வணங்கிட்டு அதுக்கப்புறம் அரங்கிட்டு போரில் அம்மானுக்கானே அபிஷேகம் பண்ண திருநூறு.
அம்மானுக்கு ஆளே.
நீங்க போய் 10 ரூபாய்க்கு கடையில வாங்கிட்டு வந்து நான் தின்னுட்டேன் வியாதி வர, அபிஷேகம் பண்ற திருநூறு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க அதை ஒரு நைட்டு ஒரு இவங்கெல்லாம் சாதாரணமா இந்த இடத்துக்கு வரல, சாதாரணமா இந்த இடத்துக்கு வரல. தன் துணைவியாரை கேட்டா விட்டுருவாங்களா?
எவனே வெஞ்செல்தம் சொல்லாக்கி நின்று தஞ்சம் இலா சாட்சியனும் தத்துவம் ஒன்றறியார் நெஞ்சில் இல்லா வாய்மொழியார் ஓத்திரம் என்றறியே நெஞ்சில் வைப்பார் இடர்களைவாய்.
ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய, ஓம் நமச்சிவாய. இயற்பகையாரே திருவடிகளே சரணம். இயற்பகையாரே போற்றி, ஓம் இயற்பகையாரே.
இந்த உடையங்களம் திருநெடுங்களம். இங்க இருந்து நம்ம ஊர்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர். உங்களுக்கு என்ன விண்ணப்பம் வேணுமோ உடனே போயிட்டு நடக்குமானா இது மருந்து மாத்திரை கிடையாது. கல்யாணம் வேணும், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், உடம்பு சரியாம இருக்கு ஆசைப்பட்டேன். அதனால நீ கோயில் கட்டிட்டு மறுபடியும் வா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போகும்போது ஆனைக்கால்ல நுழைஞ்ச உடனே ரைட் சைடு பாத்தீங்கன்னா அவரு தான் இருப்பாரு. அவரை கும்பு என்னைக்குமே ஒரு வளம் வந்துட்டு அது சிவன் கோயில மட்டும் வெளிப்பிரகாரத்தை ஒரு வளம் வந்துட்டு போய் தான் சிவனை பார்க்கணுமே தவிர டைரக்டா போய் நீங்க சிவனை பார்க்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு நீங்க பார்க்க வேண்டியது விநாயகர் நால்வர். வெளியில வருது பாத்தீங்களா சண்டிகேஸ்வரர். நீங்க என்ன
பொருளை கொடுக்க கரெக்டா சொல்லி வாங்கிக்க மறந்துடாம.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயா தான் நம்மளுடைய கொண்டு வந்திருக்காரு, அவர் பேச விரும்புறாரு.
18 சித்தர்கள், 15 சமய பெரியோர்கள். சமயம் 6 ஒன்றியத்துக்கு ஒரு சிலை, சிலைன்னு சொல்லக்கூடாது, திருமேனி. ஆனா திருவுருவ இத 6 ஒன்றியத்துக்கு ஒரு திருவுருவ திருமேனி கொடுத்திருக்காங்க.
இதை கொட்டுமா குங்குமம் கொஞ்சம் கொட்டுமா?
எல்லாத்தையும் எடு. அதில் போட்டுக்க. இந்த இங்க இருக்கு பாருங்க.
நான் செஞ்சேன், நான் சாமிக்கு இதை வாங்கி கொடுத்தேன், நான் அடியேன், நம்மளாம் அடி நாய்கள், அடி நாய், நாயின் கூட என் நாய்க்கு நான்கிற வார்த்தை எந்த நான் குருவாருவாரு திருவருவாரு அடியேன் செஞ்சேங்கிறத நீங்க அந்த அடியேன் வரமாட்டேங்குது. நான்கிற வார்த்தை வந்து இப்பதானே 7 வருஷம் தானே ஆகுது உள்ள போறது.
எடுத்து வச்சிருங்க, சுத்தி வச்சிரு அப்படியே.
இன்னைக்கு எனக்கு தானாக தெரியும். நான்கிற வார்த்தை வந்து.